இன்னைக்கு வீடியோவில் நம்ம யூடியூப் சேனலை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு மைக் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோங்க. இந்த மைக்கை வந்து ஃபேன் காற்றுலையும் தண்ணிலையும் மணலையும் போட்டு செக் பண்ண போகிறோம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேசுறது வந்து ஃபோன் மைக்கில் பேசிக்கிருக்கேங்க. முதல்ல வந்து நம்ம அந்த மைக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மைக் அன்பாக்சிங் பண்ணால் சார்ஜிங் கேபிள் சி டைப்புங்க. அந்த மைக்குக்கு சார்ஜ் போடுறதுக்கு சி டைப் கொடுத்துருக்காங்க. இது வந்து மொபைலில் கனெக்ட் பண்ணுறது, நம்ம சார்ஜிங் போர்ட் இருக்குல்ல அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த சி டைப் போர்ட்டு வந்து நம்ம லைவாக வந்து ஆடியோவை கேட்டுக்கலாம். நம்ம மைக்கில் பேசுகிறத சி டைப் ஹெட்ஃபோனை வச்சு நம்ம கேட்டுக்கலாம். கேட்டு பார்த்து ஆடியோ வந்து முன்னாடி பின்னாடி போச்சு. இது வந்து Apple phone connector, C type கனெக்டரை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி மைக் ஆன் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம மேக் மைக்கு வந்துருச்சுங்க. இந்த மைக் வந்து நாய்ஸ் கேன்சலிங் சூப்பராக இருக்குன்றாங்க. இந்த மைக்கை ஆன் பண்ணோன்னே ரெட் அண்ட் க்ரீனில் வந்து எரியுது. அப்படி இருந்துச்சுன்னா என்ன கனெக்ட் ஆகலன்னு அர்த்தம். நம்ம அந்த போர்ட் இருக்குல்ல, அதை வந்து நம்ம சார்ஜிங் போர்ட்டில் கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நான் இதில் வந்து க்ரீன் கலரில் எரியும். க்ரீன் கலரில் இருந்துச்சா கனெக்ட் ஆயிருச்சு. கனெக்ட் ஆயிருச்சு. இப்போ ஃபேனை போட்டு செக் பண்ண போகிறோம். ஃபேனை அஞ்சில் வச்சு நாய்ஸ் கேன்சலேஷன் ஆகுதா இல்லையான்னு மட்டும் தான் செக் பண்ண போறோம்.
இப்போ நான் பேசுறது வந்து ஃபேன் காற்று சவுண்டில் தாங்க பேசுகிறேன். உங்களுக்கே தெரியும் நாய்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு. இந்த நாய்ஸை வந்து கேன்சலிங் பண்ணுதான் நம்ம மைக்குங்கிறதா செக் பண்ணி பார்க்க போகிறோம்.
நம்மளோட மைக்கு பெர்ஃபெக்டாக கனெக்ட் ஆயிடுச்சு. ஆனால் நல்ல குவாலிட்டியில் இருக்கா இல்லையான்னு வீடியோ செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம ஃபேன் சவுண்டில் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆச்சா இல்லையான்னு எனக்கு இப்போதைக்கு தெரியாது. வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு நான் ரிவ்யூ தரேன். ஃபேன் காற்றுல வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் கரெக்டாக ஆனதுனால அடுத்து தண்ணியில் போட்டு செக் பண்ண போகிறோம். கவரில் போட்டு மைக்கு உள்ளே வச்சு அதை வந்து வாட்டி எடுத்தாச்சு.
நம்மளோட மைக்கை செக் பண்ண போகிறோங்க. தண்ணிக்குள்ளே இறக்க போகிறோம். தண்ணிக்குள்ளே
ஓவராலாக மைக் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தான். ஆனால் தண்ணிக்குள்ளே வந்து கேட்கவே இல்லை, லைட்டாக தான் கேட்டுச்சு. வெளியே வந்து இன்னும் கொஞ்சம் சவுண்டு நல்லா கேட்டால் இன்னும் இந்த மைக் ஒர்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இந்த மைக்கு ஒர்த்துங்க. நீங்களும் வாங்கி உங்கள் யூடியூப் சேனலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல வேளை நம்மளோட மைக்கை சேஃப்டியாக கவருக்குள்ளே வச்சதுனால என்னோட மைக் வந்து நனையலை. தண்ணிக்குள்ளேயே கேட்காத காரணத்தினால மணலுக்குள்ளேயே கேட்காதுங்க.